ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
TANSAC ஜிந்தாபாத்.
TANSAC ஜிந்தாபாத்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
AUT வாழியவே.
AUT வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
ஆசிரியர் ஒற்றுமை வாழியவே.
ஆசிரியர் ஒற்றுமை வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
அலுவலர் ஒற்றுமை வாழியவே.
அலுவலர் ஒற்றுமை வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
மாணவர் ஒற்றுமை வாழியவே.
மாணவர் ஒற்றுமை வாழியவே.
porattam இது porattam.
porattam இது porattam.
நீதி கேட்கும் porattam.
நீதி கேட்கும் porattam.
porattam இது porattam.
porattam இது porattam.
நியாயம் கேட்கும் porattam.
நியாயம் கேட்கும் porattam.
இன்றைய நாள் porattam.
இன்றைய நாள் porattam.
AUT-யின் porattam.
AUT-யின் porattam.
TANSAC-இன் porattam.
TANSAC-இன் porattam.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே,
தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
உதவி பெறும் கல்லூரிகளை
உதவி பெறும் கல்லூரிகளை
சுயநிதி பல்கலைக்கழகமாக மாற்றும் மசோதாவை தாக்கல் செய்து நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
கல்வியை காசாக்கும்
கல்வியை காசாக்கும்
ஊழல் மசோதாவை கைவிடு.
ஊழல் மசோதாவை கைவிடு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கல்வியை காசாக்கும்
கல்வியை காசாக்கும்
ஊழல் மசோதாவை திரும்ப பெறு.
ஊழல் மசோதாவை திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
சுயநிதி கல்லூரிகளில் பணி புரியும்
பணிபுரியும்
ஆசிரியர் அலுவலர்கள்,
ஆசிரியர் அலுவலர்கள்,
படிக்கும் மாணவர்கள்,
படிக்கும் மாணவர்கள்
அனைவருக்கும் தீங்கு தரும்,
அனைவருக்கும் தீங்கு தரும்
தீய மசோதாவை கைவிடு.
தீய மசோதாவை கைவிடு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழக அரசே திரும்ப பெறு.
தமிழக அரசே திரும்ப பெறு.
தீய மசோதாவை உடனடியாக திரும்ப பெறு. விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை,
விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை,
விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை,
விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை.
அரசு உதவி பெறும் கல்லூரிகளில்
அரசு உதவி பெறும் கல்லூரிகளில்
மாணவர் படிப்பு விற்பனைக்கு இல்லை.
மாணவர் படிப்பு விற்பனைக்கு இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை,
விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை.
அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் மாணவர் படிப்பு விற்பனைக்கு இல்லை.
மாணவர் படிப்பு விற்பனைக்கு இல்லை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஆசிரியர் அலுவலர் நாங்கள்
ஆசிரியர் அலுவலர் நாங்கள்
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மாணவர் வயிற்றில் அடிக்கும்
ஏழை மாணவர் வயிற்றில் அடிக்கும்
மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மாணவர் வயிற்றில் அடிக்கும்
ஏழை மாணவர் வயிற்றில் அடிக்கும்
மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
சமத்துவம் எங்கே? சமதர்மம் எங்கே?
சமத்துவம் எங்கே? சமதர்மம் எங்கே?
சமத்துவம் எங்கே? சமதர்மம் எங்கே?
சமத்துவம் எங்கே? சமதர்மம் எங்கே?
கல்வி சாமானியனின் உரிமை.
கல்வி சாமானியனின்
விற்க முடியாது, விற்க முடியாது,
விற்க முடியாது, விற்க முடியாது.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விற்க முடியாது, விற்க முடியாது,
விற்க முடியாது, விற்க முடியாது.
யாராலும் விற்க முடியாது,
யாராலும் விற்க முடியாது.
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே,
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே.
ஒன்றிணைந்த porattam,
ஒன்றிணைந்த porattam,
ஒன்றே நமது துயரோட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டம்.
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே,
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே.
ஒன்றிணைந்த porattam,
ஒன்றிணைந்த porattam,
ஒன்றே நமது துயரோட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டம்.
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே,
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே,
ஒன்றுபட்ட அலுவலர் முன்னே,
ஒன்றுபட்ட அலுவலர் முன்னே,
ஒன்றுபட்ட மாணவர் முன்னே,
ஒன்றுபட்ட மாணவர் முன்னே.
அதிகாரங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்,
மசோதாவும் தூள் தூள்,
மசோதாவும் தூள் தூள்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தோற்றதாக வரலாறு இல்லை,
தோற்றதாக வரலாறு இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தொழிற்சங்கம் தோற்றதாக,
தொழிற்சங்கம் தோற்றதாக
வரலாறு இல்லை, வரலாறு இல்லை,
வரலாறு இல்லை, வரலாறு இல்லை.
வென்றதில்லை, வென்றதில்லை,
வென்றதில்லை, வென்றதில்லை,
வென்றதில்லை, வென்றதில்லை,
வென்றதில்லை, வென்றதில்லை.
ஆணவங்கள் வென்றதில்லை,
ஆணவங்கள் வென்றதில்லை,
ஊழல் சக்திகள் வென்றதில்லை,
ஊழல் சக்திகள் வென்றதில்லை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் மயமாக தனியார் பல்கலைக்கழகமாக்கும் மசோதாவை திரும்ப பெறு. உடனடியாக திரும்ப பெறு. தமிழக அரசே திரும்ப பெறு.
தமிழக அரசே திரும்ப பெறு.
கோரிக்கை இது கோரிக்கை.
கோரிக்கை இது கோரிக்கை.
இன்றைய நாள் கோரிக்கை.
இன்றைய நாள் கோரிக்கை.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால்
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால்
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டத்தின் முன்னாலே.
போராட்டத்தின் முன்னாலே.
யாராட்டமும் செல்லாது.
யாராட்டமும் செல்லாது.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே,
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறாவிட்டால்
மசோதாவை திரும்ப பெறாவிட்டால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மசோதாவை திரும்ப பெறாவிட்டால்
மசோதாவை திரும்ப பெறாவிட்டால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
மூடிய கைகளை மேலே உயர்த்தி,
மூடிய கைகளை மேலே உயர்த்தி,
மூச்சு திணறலை உள்ளே நிறுத்தி, ஒரே குரலில் முழக்கங்கள் செய்வோம்.
ஒரே குரலில் முழக்கம் செய்வோம்.
ஒரே குரலில் முழக்கங்கள் செய்வோம்.
ஒரே குரலில் முழக்கம் செய்வோம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இன்குலாப்.
பல்கலைக்கழகம் 2019, அதாவது இந்த சட்டத்தின் மூலமாக நம்முடைய தனியார் கல்லூரிகள் மற்றும் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகள் இவைகளெல்லாம் வரும் கல்வியாண்டுகளில் தனியார் பல்கலைக்கழகமாக மாற்ற சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இதனால் அநேக பாதிப்புகள் நாம தான் சந்திக்க போகிறோம். குறிப்பாக எய்டட் கல்லூரியில் பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு பணி பாதுகாப்பு என்பது இனிமேல் கிடையாது. ஏற்கனவே நாம் ஓய்வூதியத்தை இழந்து விட்டிருக்கிறோம், பல பலன்களை இழந்து விட்டிருக்கிறோம், பதவி உயர்வு இழந்திருக்கிறோம். இன்னும் அந்த இயலெல்லாம் சரண்டர் செய்வதில் பல குளறுபடிகள் எல்லாம் இருக்கிறது. இவைகளெல்லாம் படிப்படியாக இழந்து கொண்டே வர கடைசியாக இதற்கு எல்லாவற்றுக்கும் உச்சமாக நாம் நம்முடைய பணியை இழக்கப் போகிறோம். வருங்கால சந்ததிக்கு நாம் என்ன தரப்போகிறோம்? ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் போராடி நம்முடைய நிறுவனத்தை ஒரு கட்டமைப்பு செய்து இதையெல்லாம் தொடர்ந்து நடத்தி வந்ததினால் தான் நாம் இப்பொழுது பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது படிக்கின்ற பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வருங்காலத்தில் எய்டட் கல்லூரி என்பது கனவாகி போய்விடும். படிப்பது மாணவர்களுக்கு எட்டாத ஒரு உயர்கல்வி என்பது ஒரு எட்டாத கனியாக மாறிவிடும். ஏனென்றால் தனியார் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கும் பொழுது இதில் கல்வி கட்டணம் என்பது குறைவாகவே காணப்படாது. இதில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் எல்லாம் என்பது இங்கே வசூல் செய்கின்ற மாணவர்களுடைய பணத்திலே தர வேண்டும் என்று அரசு அந்த சட்டத்திலே மறைமுகமாக குறிப்பிடுகிறது. அதே போலவே இடஒதுக்கீடு என்ற அந்த கனவு அந்த உரிமை என்பது மறுக்கப்படும். எந்த மாணவர்கள் என்றால் படிக்கலாம், எவ்வளோ அட்மிஷன் போடலாம், எல்லாமே நீங்களே கல்வி கட்டணத்தை நிர்ணயம் செய்யலாம். இவைகள் போன்ற பல கண்டிஷன்கள் அதில் இருக்கிறது. ஆகவே அரசாங்கமானது சுயநிதி கல்லூரியும் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகளை இனி வருங்காலங்களில் கை கழுவப் போகிறது. அந்த ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் இதை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆகவே நேற்றைய தினத்தில் இதை சட்டசபையில் அறிமுகம் செய்ததால் இந்த நாளில் அதை குறித்து விவாதம் நடத்துகிறார்கள். ஆகவே இதனை கண்டித்து அனைத்து இடங்களிலும் அரசு நிதியுதவி பெறும் கல்லூரிகள் முன்பாக வாயில் முழக்க porattam AUT மற்றும் TANSAC ஆகிய சங்கங்கள் இணைந்து செயல்படுத்துகின்றன. ஆகவே நம்முடைய கடுமையான எதிர்ப்பை அரசுக்கு இது தெரியப்படுத்துவதற்காக இந்த நாளில் நாம் கூடி வந்திருக்கிறோம். நம்முடைய அழைப்பை ஏற்று நமக்காக டான்சாக்குடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் இன்பநாதன் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களை அன்பாய் நாங்கள் வரவேற்கின்றோம். மற்றும் TANSAC பொறுப்பாளர்கள் ஆண்ட்ரூ பிரின்ஸ் பிரபாகரன், AUTயின் ஊரிசு கிளையின் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் அலுவலர் கூட்டமைப்பு TANSAC ஆகிய இரண்டு சங்கங்களும் இன்றைய காலையில் பணி துவங்கும் முன்பதாக நேற்றைய தினத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல்வரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தனியார் பல்கலைக்கழகம் 2019 சட்ட மசோதா, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதனை கண்டித்து இந்த நாளிலும் நாங்கள் சங்கமாக இணைந்து அனைவரும் இந்த நாளிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டோம். இந்த மசோதாவை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனென்றால் இது ஏழை மக்களின் உயர்கல்வி கனவை நிச்சயமாக அடியோடு தகர்த்துவிடக்கூடிய ஒரு மசோதாவாக இது உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்புக்கு இது எதிரானதாகவும் அலுவலர்களுடைய பணி பாதுகாப்புக்கு எதிரானதாகவும் உள்ளது. கல்வி கட்டணம் என்பது மிக குறைந்த கல்வி கட்டணத்தில் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகள் இன்றைய நாளில் ஏழை மாணவர்களுக்கு கல்வியை வழங்கி வரக்கூடிய சூழலில் இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்முறைக்கு வந்தால் நிச்சயமாக ஏழை மாணவர்கள் அடியோடு தங்களுடைய உயர்கல்வி கனவை மறந்துவிடக்கூடியதாக உள்ளது. நன்றி.